அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், சொந்த வீடு யோகம் தரும் செவ்வாய்க்கிழமை விரதம். முருகனை வணங்கினால் வைகாசியில் வாஸ்து பண்ணலாம். எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக சொந்த வலையாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்வார்கள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள்தான் சொந்த வீட்டின் அருமை தெரியும். சொந்த வீடு வாங்கவோ கட்டவோ இரவு பகலாக உழைப்பவர்கள் இருக்கின்றனர். கோடி கோடியாக பணம் வைத்திருக்கும் சிலருக்கு சொந்த வீட்டில் வசிக்கும் யோகம் கிடைக்காது. சொந்த வீடு கட்டி வசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து எளிமையான பரிகாரங்கள் செய்ய வேண்டும். மங்களக்காரகன் என்று அனைவராலும் போற்றப்படுவது செவ்வாய். வீரத்தின் நாயகன் செவ்வாய்க்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. புனிதமான இந்த கிழமைதான் பலரும் விரதம் இருக்க தேர்ந்தெடுப்பர். முருகனுக்கும் அம்மனுக்கும் உகந்த கிழமை செவ்வாய். பலரும் விரதம் இருக்க தேர்ந்தெடுப்பது இந்த கிழமைதான். செவ்வாய்க்கு மங்களன், பூமிக்காரகன் என்று பெயர் உண்டு. சொந்த வீடு கட்ட வேண்டுமென்றால் செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானின் திருவருளும் இருக்க வேண்டும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. கேரள மக்கள் செவ்வாய்க்கிழமையில் திருமணம் நடத்துகின்றனர். செவ்வாயும் முருகப்பெருமானையும் பூமாதேவியும் வழிபட்டு செவ்வாயில் மங்களப்பொருள் வாங்கினால் பன்மடங்கு பெறுவதோடு எல்லா சிறப்புகளும் நம்மை தேடி வரும். பெருமாளின் மனைவியான பூமாதேவியின் கர்ப்பத்தில் உதித்தவர் செவ்வாய். எனவே செவ்வாயை ஒதுக்குவது பூமி தாயை புறக்கணிப்பதாகும். பூமாதேவியின் கர்ப்பத்தில் உதித்தவனும் மின்னலை போன்ற ஒளி கொண்டவனும் குமரனும் சக்தி ஆயுதம் தாங்கியவனும் பெருமை மிக்க மங்களனுமாகிய செவ்வாயை போற்றுகிறேன் என்று பெரியவர்கள் போற்றி வழிபடுகின்றனர். பொறுமையின் இலக்கணமான பூமாதேவியின் ஆசையை பெற்றால் வாழ்வு சிறக்கும். சொந்த வீடு அமையவும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரவும் செவ்வாயை வழிபடலாம். செவ்வாய் வருவாய் என்று சொல்லுவார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் நமது வேண்டுதலை எந்த தெய்வத்திடம் வைத்தாலும் அந்த வேண்டுதலை உடனே நிறைவேற்றி கொடுக்கும். இந்த நாளில் மங்கள பொருட்களை வாங்குவதும் சுப நிகழ்ச்சி நடத்துவதன் மூலம் நம்மை சுமக்கும் பூமி தாய்க்கு நாம் நன்றி கடன் செலுத்தலாம்.
செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் வம்பு சண்டைக்கு போக மாட்டார்கள். வந்த சண்டையும் விடவும் மாட்டார்கள். இக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்று புராணங்கள் கூறுகின்றன. ஜாதகத்தில் செவ்வாயின் பலத்தை பொருத்தி நீதிபதிகள், இராணுவ தளபதிகள், காவல்துறையினர், பொறியியல் வல்லுநர்கள், அரசியல் தலைவர்களுக்குரிய செல்வாக்கு அமையும். இரத்தத்திற்கும் செவ்வாயே அதிகாரி. இரத்த ஓட்டம் ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக உள்ளது. செவ்வாயை வழிபட்டால் இரத்த அழுத்தம், உஷ்ணம், கோபத்தில் இருந்து விடுதலை பெறலாம். செவ்வாய்க்கிழமைக்கு என்று ஒரு வேகம் உண்டு. செவ்வாய்க்கிழமையன்று பரிகாரம் செய்தால் அதற்கு பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையன்று ஒருபொழுதும் விரதம் இருந்து வந்தால் 9 வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். வியாபாரம் செய்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் வழிபாட்டை செய்து வந்தால் வியாபாரம் பெரிய அளவில் விருத்தி செய்யலாம். நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கும் எல்லா வியாபாரமும் வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் குளித்து அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டிற்கு திரும்பிய பின் வெறும் பால் அல்லது பழச்சாறு மற்றும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிவிடும் என்பது உறுதி. செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கு தோஷம் நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் சகோதரர்களுக்கு காரகன் பெற்றவன். செவ்வாய் தோஷத்தால் பெற்றோருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதேபோல் மாமனார் மாமியாரும் செவ்வாய் தோஷம் பாதிக்காது. ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் அங்காரகன் கடன் தொல்லையிலிருந்து பூமியையும் செல்வத்தையும் வாகன யோகம் மற்றும் புகழையும் அள்ளி கொடுப்பார். நவ கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை 36 முறை உச்சரித்து 9 முறை வலம் வந்து வணங்க செவ்வாய் தோஷத்தின் கடுமை குறையும்.
சிறுவாபுரி முருகனை 9 செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். சிலர் சொந்த பிளாட் கூட வாங்கியிருக்கின்றனர். 9 செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து கோயிலுக்கு சென்று அவரை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். தினமும் கந்தசஷ்டி கவசம் படித்தால் செவ்வாய் தோஷத்திற்கு ஒரு மிக சிறந்த பரிகாரம் கிடைக்கும். இதுதான் செவ்வாய்க்கிழமையின் சிறப்புகள். நாம் விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள். அடுத்த நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன்.